அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நீர் மருத்துவ நன்னாள் 31வது நன்னாளாகும். இந்த நன்னாளிலே அடியேன் நீரை மருந்தென கொண்டு அருந்தி அவ்வப்போது காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை நீரை மருந்தென கொண்டு அவ்வப்போது அருந்தி ஆரோக்கியமாக இருக்கிறேன். மாலை 6 மணிக்கு மேலே நீர், காய்கறிகள், கீரைகளை எடுத்துக்கொண்டு சிறிதளவு சாதமும் எடுத்துக்கொண்டு அருமையாக ரம்மியமாக எளிய உணவு முறையிலே இந்த நீர் மருத்துவத்தை கடைபிடித்து அக்கால விரத முறைகள் போல கடைபிடித்து வாழ்கின்ற பொழுது உடலில் இருக்கின்ற அனைத்து நோய்களும் பிணிகளும் விலகுகிறது. உடல் ஆரோக்கியமாகிறது, தூய்மை பெறுகிறது. அதாவது வாய்ப்பகுதி முதல் ஆசன பகுதி வரை உடல் தூய்மையடைகிறது. அகத்தூய்மை, புறத்தூய்மை என்று சொல்லப்படுகின்ற இந்த இரண்டு தூய்மையும் மனிதனுக்கு தேவை. இப்படி தூய்மை செய்து கொண்டால் போதும், எந்த நோயும் அணுகாமல் நீண்ட நாள், அதாவது மரணமில்லாத பெருவாழ்வோடு ஒரு மனிதன் வாழ முடியும். அது மட்டுமா, இப்படி சுத்தம் செய்ய செய்ய செய்வதனால இந்த மனித உடல் அணுக்கூறுகள் அவனுக்குள்ளே சில மாற்றங்களை ஏற்படுத்தி விண்வெளி வாழ்க்கைக்கு தயார் செய்யக்கூடிய நிலையும் தருகிறது என்பதுதான் உன்னத கருத்து. அதையும் இந்த புத்தகத்திலே அருமையாக பதிவு செய்துள்ளார் வெங்கடேசன் ஐயா அவர்கள். இதையும் சாதித்து காட்டி கொண்டிருக்கிறார் இனியன் ஐயா அவர்கள், நம்முடைய குரு. ஆகினாலே இது சாதனைக்குரிய விஷயம்தான். சாதிக்க நினைக்கக்கூடியவர்கள், தன் உடல் நோயிலிருந்து விடுபடக்கூடியவர்கள் ஒரு பைசா செலவு இல்லாமல் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து கற்று பயன்பெற வேண்டும் என்ற உன்னத கருத்தை தெரிவிக்கும் பதிவுதான் இது. அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்களுக்கு அடியனுடைய ஆத்ம வணக்கம். உங்கள் அனைவருக்கும் அடியனுடைய ஆத்ம வணக்கம். நன்றி.